வணக்கம், welcome to Easy English channel. Tamil வழியில் ஆங்கிலம் நீங்கள் புரிஞ்சு படிச்சுட்டு பேசணும்னு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஈஸி இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்களும் இங்கிலீஷ் புரிஞ்சுக்கிட்டு படிக்கலாம், பேசலாம், உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம லிஸ்ட்டு படி நம்ம எப்படி ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு எழுத்து சேர்ந்து ஒரே சவுண்டு கொடுக்கக்கூடியது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். முந்தின வீடியோஸ் ஒரு ஆறு வீடியோஸ் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு வீடியோவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓ ஐ, இது ரெண்டும் சேர்ந்து என்ன சவுண்டு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ சில பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு தமிழ்லாம் படிக்க தெரியுங்க, இங்கிலீஷ் தான் கொஞ்சம் படிக்க தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களாலேயும் இங்கிலீஷ் படிக்க முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மெத்தடில் சொல்லி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஓ ஐ இது ரெண்டும் சேர்ந்து ஆய் ஆய் ஆய்ங்கிற சவுண்டில் வருங்க. இது ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ க கடலில் கப்பலில் போட்டில் போகிறவங்கெல்லாம் ஒருத்தரோட ஒருத்தரவங்க இப்போ இப்போ நம்ம ஒரு கப்பலில் போகிறோம், இன்னொரு கப் படகுல போகிறவங்கள பக்கத்தில் இருக்கிறவங்க கூப்பிடணும்னா நம்ம வெறுமனேன்னு அப்படியே கூப்பிட்டோம்னா அவங்கள காதில் விழாது. இந்த கையை கொண்டு போய் வாங்கிக்கிட்ட வச்சுக்கிட்டு இப்படி இப்படி வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா சவுண்டு இது வழியாக அவங்க போகணுங்கிறதுனால இப்போ நம்ம வாயை என்ன செஞ்சுப்போம், மூடிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி மூடிக்கிட்டு ஆய் ஆய் அப்படி செய்யணும். அதுக்கு அதுதான் ஆக்ஷன் சவுண்டு ஆய். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா குழந்தைங்க அங்கே கண்டிப்பாக ஓ ஐ போட்டுருவாங்க, தப்பே பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஆய். இப்போ இதுக்கு என்னென்னு பார்த்தலாம். நான் எழுதுகிறேன், நீங்கள் படிங்க. ஏன்னா உங்களுக்கு மற்ற வேர்டெல்லாம் உங்களுக்கு படிக்க தெரியுங்களா? இதை படிங்க. இதுக்கு என்ன சவுண்டுங்க? பாம்பு மாதிரி செய்யணும் இல்லையா? இதுக்கு தான் ஆக்ஷன். Is இது ரெண்டும் சேர்ந்து ஆய், சாய், இல், சாயில். சூப்பர். அடுத்து பாருங்க, நான் எழுதுகிறேன், அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. Very good. இஜ் ஆய், joy, in, joy, it, joint. Super. அடுத்து பார்க்கலாம். இப்போ ஓ ஐ வந்ததுன்னா நம்ம தனித்தனியாகவும் சொல்லாமல் ஆ இ அப்படின்னு சொல்லாமல் ஆய் ரெண்டும் சேர்ந்து ஒரே சவுண்டு. உப்பு ஆய், பாய், இன், பாய், it, point, point.
இவ்வு ஐ வாய் it void. ஓகேங்களா? இதே இதுக்கு முன்னாடி அவாய்டு கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அவாய்டு. சரி, இப்போ பாருங்க, ஓ ஐ வந்ததுன்னா சவுண்டு என்னங்க? ஐ. ஆக்ஷன் நம்ம வாய்கிட்ட கொண்டு போய் ரெண்டு பக்கமும் இப்படி கவர் பண்ணி ஆய் ஆய் அந்த மாதிரி சொல்லணும். சு ஆய் சாய் இல் சாயில். ஜி ஒரு ஒரு லெட்டருக்கும் நான் ஆக்ஷன் சொல்லி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வீடியோவில். தயவுசெய்து இந்த ரீடிங் ப்ராக்டிஸை மட்டும் எல்லா வீடியோவும் வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு செம ஈஸியாக இருக்கும் நம்ம படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஜ் I joy in join it joint. இப்பு I in it point. இவ்வு ஐ வாய் it void. ஓகேங்களா? இப்போ அடுத்த சவுண்டு போகலாங்களா? கியூ யூ இதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு எழுத்தும் சவுண்டு வந்துச்சுன்னா அதுக்கு சவுண்ட் இந்த ரெண்டு லெட்டரும் சேர்ந்து சவுண்டு இக்கு இக்கு. நம்ம ஏற்கனவே கேக்கு சவுண்டு இக்குன்னு பார்த்துருக்கோம், சிக்கு சவுண்டு இக்குன்னு பார்த்துருக்கோம், அப்புறம் ஜிக்கு சவுண்டு இக்குன்னு பார்த்துருக்கோம். இப்போ கியூ வந்தாலும் இக்கு தான். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம கிங்க்கு அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைங்க கே போடணுமா, சி போடணுமா, ஜி போடணுமா, கியூ போடணுமாங்கிற கன்ஃபியூஷன் அவங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆக்ஷன் சும்மா ஜஸ்ட் இப்படி ஆக்ஷன் மட்டும் பண்ணிங்கன்னா அவங்க சூப்பராக கரெக்டாக போட்டுருவாங்க. கே போடணுமா, சி போடணுமா, ஜி போடணுமாங்கிறத அவங்க கரெக்டாக அனலைஸ் பண்ணி போட்டுருவாங்க. ஓகேங்களா? தவறே வராது. அதுவும் இல்லாமல் ஈஸியாக அவங்களுக்கு புரிஞ்சு புரிய முடியும். புரிஞ்சுக்கிறது படிக்கிறது காரணமே ஆக்ஷன் தான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, கே வந்தால் இக்குக்கு என்ன சொன்னேன்? வெரி குட், கிக்கு. பா பாலை என்ன செய்கிறோம்? காலால் அப்படி உதைக்கிறோம். அப்போ வந்து காலை அப்படி வந்து தூக்கி காட்டணும். இதான் இக்கு. கேவுக்கு பாலை தூ உதைக்கிற மாதிரி இப்படி தூக்கணும் காலை, இக்கு. சிக்கு வந்து நம்ம ரெண்டு கையும் வே இப்படி கொண்டு போய் செவிக்கும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு இக்கு கு கு அப்படிங்கணும். ஜிக்கு வந்து தண்ணி ஜிங்கில் ஓடும் இல்லைங்களா, அப்படி ஸ்வைங்கன்னு ஓடும்ல, அது கு கு அந்த மாதிரி செய்யணும். கியூயூ வந்ததுன்னா நம்ம வாத்து மாதிரி இப்படி இப்படி செஞ்சோம்னா குழந்தைங்க அங்கே கியூயூ போட்டுருவாங்க. ஓகேங்களா? கு கு இதாங்க. இப்போ இதுக்கு பார்க்கலாங்களா? நான் எழுதுறேன், மற்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட தெரியும். இப்போ படிங்க.
இது ரெண்டும் சேர்ந்து ஒரே சவுண்டு தானே? Very good. கு இ குய் இக். சியும் கேயும் சேர்ந்து இக்குன்னு சொன்னால் ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கு ஆக்ஷன் எப்படி? சியும் கேயும் சேர்ந்து வந்துச்சுன்னா இந்த கையை ஒரு கை மேலே போய் இப்படிங்கணும், இந்த கை மாற்றி மாற்றி இப்படி செய்யணும். கு கு இக்கு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சிகே. ஓகேங்களா? குயிக். இது சொல்லுங்க. இக்கு இ குய் இல் குயில் it quilt. இல் இ லி இக் லிக் இ லிக்கி ஏர்டு லிக்யூடு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ஈஸியாக படிச்சிடலாம். இதை படிங்க. இக்கு இ கியூ இன் கியூன் கியூன். அவ்வளோதாங்க. சூப்பராக புரிஞ்சுதுங்களா? அப்போ கியூ வந்ததுன்னா சவுண்டு இக்குங்க. இப்போ அடுத்த சவுண்டுக்கு போகலாங்களா? ஏஆர். ஏஆர் வந்ததுன்னா அதுக்கு சவுண்டு ஒரே சவுண்டு, இப்படி நாக்கை வெளியில் நீட்டி, இப்போ நம்ம டாக்டர் நாக்கை நீட்டுங்க அப்படிம்பாங்கல்ல, நம்ம இப்படி இப்படி லேசாக வாயை மூடிக்கிட்டு இப்படி நாக்கை வெளியே நீட்டுவோம் இல்லைங்களா? அதுதான் அது ஆக்ஷன். ஆனால் சவுண்டு என்னன்னா ஆ அ அ நாக்கை வெளியே நீட்டணுங்க. நீட்டிக்கிட்டு அதுக்கு சவுண்டு அ அ ஆக்ஷன் அதுதான். நாக்கை டாக்டர் வெளியே நீட்டுங்க கொஞ்சம்பாங்கல்ல, ரொம்ப வாயை திறக்கக்கூடாதுங்க. இப்படி லேசாக இப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சம் நுனி நாக்கு இப்படி இப்படி வந்தால் போதும். ஓகேங்களா? அ இதுக்கு நான் எழுதுகிறேன், நீங்கள் படிக்கிறீங்களா? படிங்க. இஜ்ஜு ஆ ஜ ஜார் அப்படின்னு சொல்லாமல் ஜ ஜ. அடுத்தது படிங்க. இட்டு ஆ டா இர்க் டார்க் டார்க். இது படிங்க. ஷ் ஆ ஷா இர்க் ஷார்க். இதே போல தாங்க. ஏஆர் வந்துன்னா சவுண்டு என்னங்க? ஆ ஆ. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்க.
இ இ ஓ ஆர். ஓகேங்களா? இதுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா இப்படி கையை நம்ம கையை வந்து நம்ம செவிக்கிட்ட கொண்டு வச்சுக்கிட்டு இப்படி மேலே கையை தூக்கிட்டோம்னா அது ஈ. அதே கையை செவிக்கிட்டே வச்சுக்கிட்டு கையை இப்படி போட்டோம்னா ஆ ஆ. இப்படி என்னம்னா ஈ. கையை எப்படி போட்டோம்னா ஆ. அப்போ ஓ ஆர் போட்டுருவாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இங்கே எழுதுறேன் இ ஓ ஆர். இஇ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இருந்தாலும் இப்போ ஞாபகப்படுத்தலாம். நான் எழுதுறேன், படிங்க. இட்டு ஈ டி இத் டீத் த் டீத். ம் இ me it meat. Very good. இப்போ ஓ ஆருக்கு பார்க்கலாங்களா? ஓ ஆர் ம் இ மீ இன் மீன் ஆ மீனா. ஓகேங்களா? இந்த மாதிரி டபுள் இ வந்ததுன்னா ஒரே சவுண்டுங்க. ஆக்ஷன் வந்து நம்ம கையை கொண்டு போய் செவிக்கிட்ட வச்சுக்கிட்டு கையை இப்படி தூக்கணும். இப்படி தூக்குனா ஈ இப்படி செய்யணுங்க. கையை கொண்டு வச்சுக்கிட்டு ஈன்னு செய்யணும். அதே கையை இப்படி கீழே தொங்க போட்டோம்னா ஆ ஆ, அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு எழுதலாங்களா? ஓ ஆருக்கு எழுதலாம். இக்கு ஆ கா இன் கான் ஸ் ஆ சா it chat இப்பு ஆ பா இன் பான். ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் ஒரு வவ்வல் டயக்ராம் வரைகிறேன். கொஞ்சம் படம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இது நம்மளுடைய விரல் தான் வரைகிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது நம்மளுடைய கை. ஓகேங்களா? இது கட்டை விரல். இங்க பாருங்க, இது வந்து வவல் டயக்ராம். மேலே எழுதுறது எல்லாமே இங்கே பாருங்க, ஏ இ ஐ ஓ யூ, இது எல்லாம் வவல், அப்படிதானே? A E I O U இது வவல். இது எல்லாமே ஷார்ட் வவல். இது என்னதுங்க? ஷார்ட் வவல். இதுக்கு என்ன சவுண்டு பாருங்க, அ, ஏ, இ, ஆ, ஆ. இப்போ பாருங்க, ஆ ஆனே மூணு இருக்கு. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஆக்ஷன் வேறு. அதுபடி நம்ம சொல்லி கொடுத்தோம்னா குழந்தைங்க ஏ போடணுமா, ஓ போடணுமா, யூ போடணுமாங்கிற கன்ஃபியூஷன் அவங்களுக்கு வராது. நமக்குமே ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதிடுவோம், குழந்தைங்களும் கரெக்டாக எழுதிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் வவல். இவங்களுக்கு யாரு ஜோடி லாங் வவல் யாருன்னு பார்க்கலாமா? ரெண்டு ரெண்டு எழுத்து சேர்ந்து வராங்கல்ல, அவங்களாம் லாங் வவல். அவங்கள பார்க்கலாம். ஏஐ ஏய், ரெண்டு இ, இங்கே ஒரு ஈ இருக்கா, அது கூட ரெண்டு ரெண்டு இன்னொரு ஈ சேர்த்துங்க, ஈ. இது பாருங்க ஐ, டை. இது பாருங்க ஓ ஏ ஓ யூ. இது இன்னும் நான் சொல்லலை, மறந்துட்டேன். இப்போ இப்போ அடுத்ததாக சொல்லிடுறேங்க. யூ இ வந்தால் நீன்னு கையை காமிப்போம்ல இப்படி, இது ஆக்ஷன், அதுக்கு சவுண்டு you you, அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஏ இதுக்கு சவுண்டு அ, இ வந்தால் சவுண்டு ஏ, ஐக்கு இ, ஓவுக்கு ஆ, யூக்கு ஆ, ஏ ஐ வந்தால் எய். இதுக்கு என்ன சவுண்டுங்க? எய். இதுக்கு ஈ, இது ஐ, ஓ, யூ. ஓகேங்களா? இதுதான் இதுக்கு சவுண்டு. மேலே இருக்கிறது எல்லாமே ஷார்ட் வவல், கீழே இருக்கிறது எல்லாமே லாங் வவல். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த யூஇக்கு நான் சொல்லிடுறேன். யூஇ இதுக்கு ஆக்ஷன் இப்படி கையை காமிக்கணுங்க. இப்படி கையை காமிச்சா யூ, அதுக்கு சவுண்டு என்னங்க? யூ. ஓகேங்களா? இதுக்கு எழுதிடுறேன், படிங்க. ஃப you few will fuel. Very குட்ங்க, fuel. இதை படிங்க. ஸ் it sit அ ஸ்ட it stat you statue statue fuel statue. இது பாருங்க, இவ்வு அ வ இல் வே you value value.
இர் ஏ ரே is ரெஸ் you rescue rescue. ஓகேங்களா? இது மாதிரி தான் யூஇ வந்தால் ஆக்ஷன் இப்படிங்க, நம்ம சொல்கிறது யூ. ஓகேங்களா? இப்போ எல்லாமே ஓரளவு எல்லா சவுண்டுமே நம்ம பார்த்துட்டோம். ஒரு ஆறு வீடியோ கிட்டத்தட்ட போட்டிருக்கோம். தயவுசெய்து ரீடிங் ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவிலேருந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களால் ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், உங்களால் படிக்க முடியும். அதுவும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொடுக்க முடியும். உங்கள் குழந்தைங்கள என்னம்மா நீ இங்கிலீஷ் படிக்கிறியா, உனக்கு படிக்க தெரியுமா அப்படின்னு உங்களையே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியும், உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் முடியும், பேசவும் முடியும். வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி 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 வச்சுக்கோங்க. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.